அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்குமார். இது நம்முடைய சேனல் ARUL AMUTHAM. நம்முடைய இந்த சேனலில் மக்களுக்கு பயன்படும் விதமாக ஜோதிடம், ஆன்மீகம், மாற்றுமுறை மருத்துவம், தியானம் போன்ற பல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு இருக்கோம், மக்களுக்கு பயன்பெறும் விதமாக. அந்த விதத்தில் இன்னைக்கு கொடுக்க போகிறது உலகில் அநேக அன்பர்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறது உடல் பருமன். அந்த உடல் பருமனை எப்படி தியான சிகிச்சை மூலமாக நம்ம குணப்படுத்த முடியும் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். எடையை குறைப்பதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல உடல் பருமன் ஏன் ஏற்படுது அப்படின்னு நம்ம முதல்ல பார்த்துக்கணும். உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு, இந்த 4 கழிவுகள் தான் ஒரு மனித உடம்புல கழிவுகள் தேக்கம் ஏற்படும் போது தான் உடல் பருமனாக அவங்க தோன்றுகிறாங்க, காட்சி அளிக்கிறாங்க. இன்னைக்குள்ள விஞ்ஞான யோகத்தில் மருத்துவ முறைகளிலும் சொல்கிறாங்க, உங்களுடைய முகம் ரவுண்டா வட்டமாக நிலவு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஃபேட் அதிகமாக தேங்கி இருக்குன்னு அர்த்தம். எங்கெல்லாம் ஃபேட் அதிகமாக, கொழுப்பு சக்தி அதிகமாக மக்கள் உடம்புல தேங்குது, மனிதர்கள் உடம்புல ஸ்டோரேஜ் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸஸ் அதிகப்படியான கொழுப்புகள், HDL LDLன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தேவையற்ற கொழுப்புகள் எங்கெல்லாம் தேயுது, தேங்குது, தேவையில்லாத கொழுப்புகள் தேங்குதுன்னு பார்க்கும்போது அதிகப்படியாக கன்னங்களில். சிலர் பார்த்தோன்னே சொல்லுவாங்க கண்ணெல்லாம் புசு புசுன்னு கொழு கொழுன்னு இருக்குன்னு அர்த்தம் சொல்லுவாங்க. எங்கெல்லாம் கொழு கொழுன்னு புசு புசுன்னு இருக்கோ அங்கெல்லாம் அதிகப்படியான தேவையில்லாத கழிவுகள் தேங்கி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பொதுவாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி ஷேக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிகமாக தோல தோலான்னு ஆடும், அதை லூஸ் ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை நீர் கழிவுகள் அங்கே தேங்கி இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடைகளில் அதிகமாக சேரும். குறிப்பாக பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இடுப்பு பகுதியில் அதிகப்படியான தேவையில்லாத கழிவுகள் சேரும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள அநேக அன்பர்களுக்கு தொப்பை வயிற்று பகுதியில் அதிகமாக தேவையில்லாத கழிவுகள் தேங்கிடும், சேரும். காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு, 4 கழிவுகள். இந்த 4 கழிவுகள் தேங்கும் போது தான் மனித உடம்பு பெருத்து காணப்படுது, குண்டா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதிகப்படியான உடல் பருமன் சொல்கிறாங்க. இந்த 4 கழிவுகள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும், காற்று கழிவு, நீர்க்கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு, எந்த கழிவின் மூலமாகவும் தேக்கம் ஏற்பட்டு உங்களுடைய உடல் பருமன் இருந்தாலும் இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய இந்த தியான சிகிச்சையில் அதிகப்படியான உடல் பருமனை குறைப்பதற்குண்டான இந்த தியான சிகிச்சையில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.
இந்த பயிற்சி நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, டே 1 இன்னைக்கு ஏன்னா நம்ம தொடர்ந்து 10 நாளுக்கு பதிவுகள் போட போகிறோம். ஒவ்வொரு நாளும் பதிவை பார்க்கும் பொழுது 1ஆம் நாள், 2ஆம் நாள், 3ஆம் நாள், 10 நாள் பதிவை போட போகிறோம். 10 நாளும் இந்த உடல் பருமனை குறைப்பதற்குண்டான தியான சிகிச்சையை கொடுக்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து 10 நாள் சரியான முறையில் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுடைய எடை குறையிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய ஷேப், அன்ஷேப் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப பருத்து உருண்டு திரண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள். உங்களுடைய அன்ஷேப் நல்ல ஷேப்புக்கு வரதை பார்க்க முடியும். கைமேல் உங்களுக்கு பலன் அளிக்கும். நீங்கள் இதுக்காக எந்த டயட்டும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ரொட்டீனாக என்ன சாப்பிட்றீங்களோ அதை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் உங்களுடைய அதிகப்படியான உடல் பருமன் குறையும். சரி, முதல்ல எவ்வளோதாங்க வெயிட் இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் நீங்கள் ஒரு பேச்சுக்கு உலக சுகாதார அமைப்பு WHO சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதர் எந்த அளவுக்கு அவருடைய உடல் பருமன் இருக்கணும்ட்டு. இப்போ ஒரு பேச்சுக்கு எடுத்துங்க, நீங்கள் ஒரு 160 சென்டிமீட்டர் ஹைட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் 60 கிலோ இருக்கணும். 150 சென்டிமீட்டர் இருக்குன்னா 50 கிலோ இருக்கணும். அதாவது உங்களுடைய ஹைட்டு எவ்வளோ இருக்கோ அதிலிருந்து 100 லெஸ் பண்ணிட்டீங்கன்னா மீதி எவ்வளோ வருதோ அதுதான் உங்களுடைய சரியான ஐடியல் ஹைட்டுன்னு சொல்லுவாங்க, வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது வெயிட் அண்ட் ஹைட், ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட், ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் கிடையாதுங்க, ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வெயிட் தான் இருக்கணும். இது சரியாக இருந்ததுன்னா உங்களுக்கு நோயற்ற வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கலாம். அதிகமான உடல் பருமன் இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, என்ன துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைக்கி விஞ்ஞானத்தில் கூட சொல்கிறாங்க, மருத்துவத்துறையில் சொல்கிறாங்க, தேவையில்லாத கொழுப்புகள் உங்களுடைய ஹார்ட்டுக்கு போகக்கூடிய பிளட் வெசில், இரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படும் போது தான் இந்த மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் சொல்கிறேன் இல்லைங்களா, அதெல்லாம் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் வேகமாக நடந்தீங்கன்னா மூச்சு திணறல், உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை, இயல்பான வேலையை கூட உங்களை செய்ய முடியாத அளவுக்கு உங்களுடைய உடல் துன்பத்தை கொடுக்கறத நீங்கள் பார்க்க முடியும். சரிங்க, நான் குண்டாக தான் இருக்கேன், அதிகப்படியான உடல் பருமன் தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் முதல்ல வெயிட்டு எப்படி செக் பண்ணால் உங்களுடைய ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் 160 சென்டிமீட்டர் நீங்கள் ஹைட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய ஐடியல் ஹைட்டு வெயிட் எவ்வளோ இருக்குன்னா 160 இருந்தால் 60 கிலோ தான் நீங்கள் இருக்கணும். 150 சென்டிமீட்டர் நீங்கள் இருக்கீங்கன்னா 50 கிலோ உங்களுடைய ஐடியல் ஹைட் வெயிட். இதை நீங்கள் செக் பண்ணிக்கிங்க பயிற்சி நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி. இந்த பயிற்சி பண்ணும்போது முக்கியமான ஒரு கட்டுப்பாடு இருக்குங்க. சித்தர்கள் பயன்படுத்திய இந்த தியான சிகிச்சையில், அதுவும் குறிப்பாக இது தொலைதூர சிகிச்சையில் தியான சிகிச்சையில் கொடுக்குறோம். சித்தர்கள் பயன்படுத்திய அனிமா என்ற ஒரு அஷ்டமா சித்தியில் 8 சித்தி, அஷ்டமா சித்தி சொல்லுவாங்க. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா என்று சித்திகள் சொல்லுவாங்க. அதில் அனிமா சித்தியை பயன்படுத்தி தான் இப்போ நம்ம இந்த அதிகப்படியான உடல் பருமனை குறைக்கிறதுக்கு உண்டான தியான சிகிச்சை நம்ம கொடுக்குறோம். அனிமா அப்படின்னா என்ன, அனிமா தியான சிகிச்சை என்றால் என்ன அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு ஐயப்பாடு இருக்கலாம். அனிமான்னா பெருசாக இருக்கக்கூடிய பொருளை சிறுசாக்கிறது. அனிமா பாதுகாப்பானது, எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு கிடையாது. காது கொடுத்து கேட்குறீங்க, கண்களை மூடி நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே உள்வாங்கி ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சில நேரத்தில் சில நபருக்கு இன்ஸ்டண்ட்டாக இன்றைக்கே கூட உங்களுக்கு உணர முடியும். டே ஒன்லேயே கூட மாற்றத்தை உணர முடியும். முக்கியமானது உங்களுடைய மனம் ஒருநிலைப்படணும். கண்களை மூடி அமைதியான சத்தமில்லாத ஒரு இடத்துல நீங்கள் இந்த வீடியோவை முதல்ல பார்த்துக்கிட்டே பிறகு நான் சொல்லும் போது கண்களை மூடி காது கொடுத்து கேட்கும்போது உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவது உறுதி. இப்போவே நாங்கள் எப்படிங்க செக் பண்ணுறது? ஒன்று வெயிட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க, அல்லது ஷேப். இந்த கைகளில் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த இடத்துல இந்த பகுதியில் நீங்கள் இன்ச்சு டேப் போட்டு பார்த்துக்குங்க, எத்தனை சென்டிமீட்டர் உங்களுக்கு இருக்குன்னு இப்போவே டே ஒன்லேயே கூட நீங்கள் பார்க்கலாம். இன்ச் டேப் போட்டு நீங்கள் அளந்து எடுத்துக்கங்க, எத்தனை அளவுக்கு சென்டிமீட்டர் இருக்குது, இந்த விட்டம் எத்தனை சென்டிமீட்டர் இருக்குன்னு பார்த்துக்குங்க. ஒருவேளை அங்கே உங்களுக்கு தேவையில்லாத காற்று கழிவு, நீர் கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவு இருந்ததுன்னா இந்த பயிற்சி முடித்து திரும்பி பார்க்கும்போது உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் முதல்ல எடுத்த அளவிலிருந்து குறைஞ்சிருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதை டே 1லேருந்து டே 10 வரையும் கண்டினியூவாக பண்ணும்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான உடல் பருமனில் பெருவாரியான உங்களுடைய உடல் பருமன் குறைஞ்சிருக்கிறத உங்களால் உணர முடியும். பிறகு அதை நம்ம கண்டினியூவாக பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது பயிற்சிக்குள்ளே போகிறோம். கண்களை மூடி நீங்கள் செய்ய வேண்டியது கண்களை மூடிக்கிங்க. நல்லா அழகாக கம்ஃபர்டபுளாக ஒரு சேரில் உக்காந்துக்குங்க. கைகளை கோத்து உங்கள் மடி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடி நான் சொல்ல சொல்ல நீங்கள் காது கொடுத்து கேட்கணும். கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பயிற்சி பலனை கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒருங்கிணைந்து இதை செயல்படுறீங்கன்னு தான் இங்கே இருக்கக்கூடிய டாஸ்கே. சரிங்களா? ஓகே. கைகளை கோத்து மடி மேலே வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கிங்க. கண்களை மூடிக்கிங்க. இப்போ நான் சொல்கிறத அப்படியே கவனிங்க. கைகளை கோத்து மடி மேலே வச்சுக்கிட்டீங்க. கண்களை மூடிக்கிங்க. இயல்பான மூச்சு, உங்களுடைய மூச்சை கவனிங்க. இயல்பான மூச்சு. மூச்சை மெதுவாக இழுக்கிறீங்க. இயல்பான மூச்சு, வேகமாக இழுக்கக்கூடாது, ஸ்லோவாக இழுக்கக்கூடாது. இயல்பான மூச்சு. மூச்சை அப்படியே இழுங்க, அப்படியே விடுங்க. மீண்டும் இயல்பான மூச்சை அப்படியே இழுங்க, அப்படியே மெதுவாக விடுங்க. மீண்டும் நல்ல ஆழ்ந்த மூச்சு இழுங்க, விடுங்க. திரும்பி மூச்சு, ஆழ்ந்த மூச்சு இழுங்க, விடுங்க.
ஆழ்ந்த மூச்சு இழுங்க, விடுங்க. இப்போ மூச்செல்லாம் மறந்துடுங்க. கண்களை மூடி நான் சொல்கிறத அப்படியே கவனிங்க. இப்போ நம்ம கண்ணாடியில் உங்கள் உருவத்தை பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? பல முறை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ நான் சொல்கிறத அப்படியே காது கொடுத்து கேளுங்க. கண்களை மூடிக்குங்க. முதல்ல நீங்கள் அதிகப்படியான உடல் பருமனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ உடல் பருமனை குறைப்பதற்குண்டான ஒரு பயிற்சியை அனிமா தியான சிகிச்சையை கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் கண்களை மூடி அமைதியாக உட்காந்துக்குங்க. உங்களுடைய உடல் பருமன் எவ்வளவு குறைஞ்சி நீங்கள் எப்படி இருந்தால் அழகாக இருப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அல்லது உங்களுடைய உடல் எந்த அளவுக்கு குறைஞ்சி நீங்கள் விரும்புகிற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, அதை அப்படியே ஒரு நிமிஷம் பாவனையாக பாருங்கள். அதிகப்படியான உடல் பருமனாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வெயிட்டு எவ்வளவு குறைஞ்சி எந்த மாதிரி ஒரு ஷேப்பில் இருந்தால் நீங்கள் அழகாக இருப்பீன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை ஒரு நிமிஷம் அப்படியே அகக்காட்சியாக மனசால் பாருங்கள். கண்ணாடியில் கண்களை திறந்து பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கண்களை மூடிக்கிட்டு அகக்காட்சியாக மனசால் உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையும் உங்கள் உடம்பை அப்படியே கவனிங்க. எடை குறைந்த உடல், நீங்கள் எப்படி இருந்தால் அழகாக இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த உடலை அப்படியே பாருங்கள். ஆழ்ந்து கவனிங்க, நான் சொல்கிறேன் கவனிங்க. முகம், உங்கள் முகம் எப்படி இருந்தால் அழகாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்படியே பாருங்கள். கழுத்து, உங்கள் கழுத்து எப்படி இருந்தால் அழகாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்படியே கவனிங்க. தோள்பட்டை, இரண்டு கைகள் எந்த அளவுக்கு நீங்கள் அழகாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அப்படியே கவனிங்க. மார்பகம், உங்களுடைய மார்பு பகுதி எந்த அளவுக்கு அழகாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படியே கவனிங்க. வயிற்று பகுதி, பெருவயிறு என்று சொல்லக்கூடிய தொப்பை இருந்ததுன்னா அதை குறைஞ்சி எவ்வளோ அழகாக ஸ்லிம்மாக இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பாவனை பண்ணி கவனிங்க உங்கள் உடம்பை. இடுப்பு பகுதி, உங்கள் இடுப்பு என்ன ஷேப்பில் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அழகாக இருக்கிறதுக்கு அதை அப்படியே கவனிங்க மனசால். இரண்டு தொடைகள், ரெண்டு தொடைகளும் எந்த அளவுக்கு பருமனாக இருக்கணும், அதாவது குறைஞ்சி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மனசால் அப்படியே பாருங்கள். இரண்டு முழங்கால்கள், இரண்டு கணுக்கால்கள், இரண்டு பாதங்கள். அப்படியே உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையில், உச்சந்தலையிலிருந்து பாதம் வரையில் உங்கள் உடம்பு எப்படி இருந்தால் அழகாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதே மாதிரி கவனிங்க. திரும்பி நான் சொல்கிற கவனிங்க. இப்போது தொலைதூர சிகிச்சை மூலமாக, அனிமா சித்தி மூலமாக தேவையில்லாத காற்று கழிவு, நீர்க்கழிவு, கொழுப்பு கழிவு, இரத்த கழிவை வெளியேற்ற போகிறோம். சரிங்களா? நான் சொல்கிறேன், அப்படியே கவனிங்க. முகம், கழுத்து, தோள்பட்டை, இரண்டு கைகள், மார்பகம், உள்ளுறுப்புகள், வயிற்று பகுதி, உள்ளுறுப்புகள், இடுப்பு பகுதி, இரண்டு தொடைகள், இரண்டு முட்டிகள், இரண்டு முழங்கால்கள், இரண்டு கணுக்கால்கள், இரண்டு பாதங்கள். இப்போ உங்கள் உடல் முழுவதும் கண்களை மூடி அப்படியே சொல்ல சொல்ல கவனிங்க. தலை, கழுத்து, தோள்பட்டை, இரண்டு கைகள், மார்பகம், உள்ளுறுப்புகள், வயிற்று பகுதி, உள்ளுறுப்புகள், இடுப்பு பகுதி, இரண்டு தொடைகள், இரண்டு முழங்கால்கள், இரண்டு கணுக்கால்கள், இரண்டு பாதங்கள், முதுகு பகுதி முழுவதும் ஆழ்ந்து உச்சந்தலைந்து பாதம் வரையும் அப்படியே ஒரு முறை கண்ணாடியில் பார்க்குற மாதிரி பாருங்கள். நீங்கள் விருப்பப்படக்கூடிய அந்த உருவத்தை பாருங்கள். உங்களுடைய அதிகப்படியான உடல் பருமன் குறைஞ்சி எப்படி இருந்தால் அழகாக இருப்பீங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த உருவத்தை அப்படியே பாருங்கள். தலை, கழுத்து, தோள்பட்டை, இரண்டு கைகள், மார்பகம், உள்ளுறுப்புகள், வயிற்று பகுதி, இடுப்பு பகுதி, இரண்டு தொடைகள், இரண்டு முட்டிகள், இரண்டு முழங்கால்கள், கணுக்கால்கள், பாதம், முதுகு பகுதி முழுவதும். அவ்வளோதாங்க. மெதுவாக கண்களை திறந்துக்குங்க, மெதுவாக கண்களை திறந்துக்குங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் இதை ஆழ்ந்து கண்களை மூடி கவனிச்சிருந்தீங்கன்னா இப்போவே நீங்கள் செக் பண்ணலாம். உங்களுடைய இந்த பகுதியை இன்ச் டேப் போட்டு பாருங்கள். எத்தனை சென்டிமீட்டர், எத்தனை மில்லிமீட்டர் தொடக்கத்தில் இருந்தது இப்போ செக் பண்ணி பாருங்கள். இப்போவே உங்களுக்கு மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். உங்களுடைய டோட்டல் பாடியில் தலையிலிருந்து பாதம் வரை உடல் முழுவதும் நல்ல அதிகப்படியான உடல் பருமன் குறைஞ்சு ஆரோக்கியமான அழகான தோற்றத்தை நீங்கள் அடையிறதுக்கு இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த வீடியோவை ஆடியோவை நீங்கள் எத்தனை முறை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ, டே 1 இன்றைக்கி போட்ட பதிவு இன்றைக்கி மட்டும்தான் உங்களுக்கு செயலுக்கு வரும். நாளைக்கு பார்க்கும்போது டே 2 பதிவை பார்க்க வரும். இரண்டாம் நாள் உடல் பருமன் குறைப்பதற்காக. அதனால ஒரே ஆடியோவை ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயன் அளிக்காது. இன்றைக்கி உடல் பருமனை குறைப்பதற்கான சித்தர் கலையில் அனிமா தியான சிகிச்சையை கொடுத்துருக்கோம். உடல் பருமன் குறைப்புக்காக முதல் நாள். அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் மொத்தமாக 10 நாள் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த 10 நாள்கள் நீங்கள் பயிற்சி பண்ணும்போது பெருவாரியான உடல் பருமனை எளிமையாக குறைச்சிக்கலாம், எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல். இந்த டே 1 நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, பயிற்சி பண்ணியிருந்தீங்கன்னா கட்டாயம் உங்கள் உடம்புல தலையிலேருந்து பாதத்தில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படுவது உறுதி. நீங்கள் என்ன மாற்றத்தை உணர்ந்தீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துனீங்கன்னா அடுத்தவங்க பார்த்து பயன்பெறுவாங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற நோக்கத்தில் தான் இதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். சமுதாயத்தில் உள்ள உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் பயன்பெறும் விதமாக இந்த வீடியோ ஆடியோ இந்த 10 நாள் பயிற்சி முறைகள் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய இந்த சேனலில் நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பாக பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும், பலனடையலாம். அடுத்து நாளைய தினம் இரண்டாவது நாள் உடல் பருமனை குறித்த குறைப்பதற்கு குறித்த பயிற்சியை நாளைக்கு பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம்.